இந்த கதவை திறந்தால் உலகம் அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேரளாவின் திருவனந்தபுரத்தில் ஒரு பத்மநாபர் சாமி கோவில் உள்ளது. இது ஒரு விஷ்ணு கோவிலாகும். இதன் கட்டிடங்களும் பொக்கிஷமும் ஆச்சரியமூட்டுவதாக உள்ளது. இந்த ஆலயத்தில் பத்மநாபர் சாமி திருநிலையில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பதைப் போல் காட்சியளிப்பார். பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் தற்போது திருவாங்கந்தூர் மன்னர் கட்டுப்பாட்டில் உள்ளது. இம்மன்னர்கள் கேரள தமிழ் கலந்த முறையையே பின்பற்றுவார்கள். இம்மன்னர்கள் பேரர்கள் எனவும் குலசேகர ஆழ்வாரின் வைகுண்டர்கள் எனவும் கூறப்படுகின்றன. நூற்றி எட்டு திவச தேசங்களில் ஒன்றான இக்கோவில் வேட்டி, சேலை, தாவணி போன்ற உடைகளை மட்டுமே அணிந்து வர வேண்டுமென்ற கட்டுப்பாடு உள்ளது. இக்கோவில் சிலை கண்டை நதியில் உள்ள சாலிகிராமம் என்னும் கூழாங்கற்களால் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் சாலிகிராமம் கூழாங்கற்களால் செய்யப்பட்ட இந்த சிலை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. விஷ்ணு இந்த கற்களில் தனது சக்கரத்தினையும் சங்கின் வடிவத்தையும் வரைந்ததாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் முன்னதாக உள்ள நடைமேடை ஒரே கற்களால் ஆனதாகும். பத்மநாபர் சாமி கோவிலில் ஐந்து மர்ம அறைகள் உள்ளது. அதில் மூன்று அறைகளை திறந்தபோது கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி மதிப்புள்ள தங்க நகைகளும் தங்க காசுகளும் கைப்பற்றப்பட்டது. மீதமுள்ள அறை விஷ்ணு கட்டுப்பாட்டில் உள்ளதாம். அதை திறந்தால் உலகம் அழியும் என்று அரச குடும்பத்தினர் கருதுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.